கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்க மனச தொட போற ஒரு விஷயத்த பத்தி தான் நாம பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்மள ஒருபோதும் விட்டு விலகாத அந்த விலகாத கரம் பத்தினதுதான். வாங்க, இந்த உண்மையில நம்ம கொஞ்சம் ஆழமா போலாம்.
ஒருவேளை இப்ப நீங்க ரொம்பவே சோர்வா இருக்கலாம். இந்த உலகத்துல நான் மட்டும் தனியா நிக்கிற மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களை சுத்தி ஒரு பெரிய வெற்றிடம், ஒரு காலியிடம் இருக்கிற மாதிரி தோணுதா? அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கடினமானவை. அதுல கண்ணீரால நிறைஞ்ச பக்கங்கள் நிறைய இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், உங்க போராட்டங்களை தேவன் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் எவ்ளோ தூரம்தான் ஆண்டவரே, இப்படி நீங்க மனசுக்குள்ள கேட்ட அந்த சின்ன முணுமுணுப்பு கூட தேவனோட காதுக்கு கேட்டிருக்கு. ஆமா, போராடி போராடி ரொம்ப களைச்சு போயிட்டீங்க இல்லையா?
அப்படியே நம்மள சுத்தி யாருமே இல்ல, தனியா நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ரொம்ப நம்பனவங்க கூட கைவிட்டுட்டாங்களேன்ற எண்ணம் உங்க மனச ரொம்ப பாரமா அழுத்திக்கிட்டு இருக்கலாம்.
எதிர்காலத்தை நினைச்சு ஒரு பயம், மத்தவங்க பேசின அந்த கேவலமான வார்த்தைகள், தூக்கமே வராத ராத்திரிகள், இதெல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு பெரிய மலை மாதிரி உங்க மேல பாரமா உட்கார்ந்திருக்கலாம். நம்ம வலி யாருக்குமே புரியலையேன்னு நீங்க நினைக்கலாம்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்க கூட யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற அந்த நேரத்துல கூட உங்களை தாங்கி புடிச்சுக்கிட்டு ஒரு கரம் இருக்கு. நீங்க பார்க்காத நேரத்துல கூட நீங்க கீழே விழுந்துடாம உங்களை புடிச்சிருந்த ஒரு கரம். அதுதாங்க நம்ம ஆண்டவரோட விலகாத கரம். என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க விட்ட கண்ணீர் எதுவுமே வேஸ்டா போகல. உங்க வலி யாருக்கும் தெரியாம போகல. தேவன் உங்க கண்ணீரோட ஒவ்வொரு சொட்டையும் ஒரு வைரம் மாதிரி, ஒரு பொக்கிஷம் மாதிரி பாக்குறாரு. அதுக்கு அவ்ளோ பெரிய மதிப்பு இருக்கு.
நீங்க பட்ட கஷ்டம், நீங்க விட்ட கண்ணீர், நீங்க போட்ட உழைப்பு, இது எதுவுமே வேஸ்ட் இல்ல. இதெல்லாம் இனிமே ஒரு ஆசிர்வாதமான சாட்சியா மாறப்போகுது. உங்க போராட்ட காலம் முடிய போகுது.
சரி, அப்போ நாம பட்ட வலிக்கு என்னதான் அர்த்தம்? நீங்க ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு சேலஞ்சும் சும்மா நடக்கல. அது ஒவ்வொன்னும் உங்க ஃபியூச்சர் வெற்றிக்கான ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. ஆமா, தேவன் அப்படித்தான் அத அமைச்சிருக்காரு. அது எப்படின்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, பொருளாதார நெருக்கடியா? அது உங்களை உடைக்கிறதுக்கு வரல, உங்களை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்த தான் வந்துச்சு. மத்தவங்க உங்களை ஒதுக்கினாங்களா? அது ஒரு புது, இதை விட பெட்டரான ஒரு கதவை திறக்கறதுக்கு தான். வியாதி வந்துச்சா? அது உங்க விசுவாசத்தை அழிக்க இல்ல, அதை இன்னும் அதிகமாக்குறதுக்கு தான் வந்துச்சு.
அதாவது இந்த கஷ்டத்துல நீங்க கத்துக்கிட்ட அந்த பொறுமை, அந்த மன உறுதி, இதுதான் இனிமே வரப்போற ஆசீர்வாதங்களை தாங்கி நிக்க போற தூண்கள் மாதிரி.
ஆமாங்க, இப்போ ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. அந்த பழைய போராட்ட காலமெல்லாம் முடிஞ்சு ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது.
இதுவரைக்கும் நீங்க கண்ணீரோட தான் நடந்தீங்க, பெரிய பாரத்தை சுமந்தீங்க, வலிய பொறுத்துக்கிட்டீங்க, தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க.
ஆனா இன்னையில இன்னைக்கு இருந்து ஒரு சடன் சேஞ்ச், உங்க பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அந்த விலகாத கரத்தோட அற்புதம் உங்க வாழ்க்கையில வெளிப்பட போற நேரம் இது. இங்க பாத்தீங்கன்னா நல்லா புரியும், உங்க லைஃப் போற டிரெக்ஷனே மாறுது. இது வரைக்கும் போராட்டத்தை நோக்கி போயிட்டு இருந்தீங்க, ஆனா இனிமே ஆசீர்வாதத்தை நோக்கி உங்க பயணம் மாறப்போகுது.
இது ஏதோ ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயம் இல்ல, இப்போ உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கிற உண்மையான மாற்றங்கள். உங்களுக்கு முன்னாடி சாத்தப்பட்டிருந்த கதவுகள் திறக்கிற சத்தத்தை விசுவாசத்தோட கேளுங்க.
சரி, இந்த புது ஆசீர்வாதத்துல நாம எப்படி வாழணும்? இதுக்கு சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான கைடன்ஸ் இருக்கு.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்னு, பயத்தை தூக்கி போடுங்க. அதுதான் உங்க ஆசீர்வாதத்துக்கு முதல் எதிரி. ரெண்டு, இனிமே என்னால முடியாதுன்ற வார்த்தையே வேணாம், என் தேவனால எல்லாம் முடியும்னு விசுவாசமா சொல்லுங்க. மூணு, நடந்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நாலு, எது நடந்தாலும் உறுதியா நில்லுங்க.
ஓகே, இப்ப நாம கடைசியா ஒரு பவர்ஃபுல்லான வெற்றி அறிக்கையோட முடிக்கலாம். இந்த புது உண்மைய நீங்க உங்களுடையதா ஏத்துக்கணும். நான் சொல்ல சொல்ல என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
ரெடியா? விசுவாசத்தோட சொல்லுங்க, என் தேவனின் விலகாத கரம் என் பக்கம் உள்ளது. ஆமா, அந்த கரம் உங்களை என்னைக்குமே கைவிடாது.
அடுத்து நல்ல நம்பிக்கையோட சொல்லுங்க, என் பிரச்சனை முடிந்தது. உங்க போராட்ட காலம் முடிஞ்சிருச்சுன்னு முழுசா நம்புங்க.
கடைசியா நல்ல தைரியத்தோட சொல்லுங்க, என் அதிசயம் வெளிப்படுகிறது. நீங்க ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த அந்த மிராக்கிள் வந்துடுச்சு.
இந்த வார்த்தைகளை நீங்க ஏத்துக்கிட்ட இந்த நிமிஷமே உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஆமா, இது உங்க அதிசயத்துக்கான நாள். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆண்டவரோட அந்த விலகாத கரம் உங்களை எப்பவும் வழி நடத்தட்டும். ஆமேன்.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.